ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நீங்களா CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த DUPLICATE ஃபைல்ஸு, போட்டோ, விடியோ இந்த மாதிரி நம்மளுடைய கம்ப்யூட்டர்லேயும் சரி நம்மளுடைய மொபைல்லையும் சரி, வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு குரூப் வச்சுருப்போம். அந்த குரூப்பில் அனுப்புறதே அடுத்த குரூப்பில் அனுப்புவாங்க, அடுத்து அடுத்து அடுத்ததுலேயே திரும்ப அதுலேயும் அனுப்புவாங்க. அதே மாதிரி ஃபோட்டோஸு, வீடியோஸு, வாய்ஸ் கிளிப் எல்லாமே வந்து நம்ம மொபைல்லையும் ஃபுல்லாகி போய் கிடக்கும். அதே மாதிரி நம்ம சிஸ்டத்துலேயும் நம்ம சில ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுருப்போம், அதை நம்ம மறந்துட்டு இன்னொரு இடத்துலையும் அதை காப்பி பண்ணி சேவ் பண்ணி வச்சுருப்போம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய மெமரி ஃபுல்லாகி போயிடும், சிஸ்டத்துலையும் சரி ஃபோன்லேயும் சரி. அப்போ நம்மளுடைய செட்டு ஹேங் ஆகும். இந்த மாதிரி தேவையில்லாத ரெண்டு ரெண்டு உள்ளது மூணு மூணு உள்ளதெல்லாம் எப்படி நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சிஸ்டத்தில் பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம மொபைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சிஸ்டத்தில் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதான் நம்ம CAPTAIN GPM YouTube channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பண்ணதோட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் ஏற்கனவே அப்லோட் பண்ணலாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம CAPTAIN GPM ஃபேஸ்புக் பக்கம் இருக்குது, அதையும் நீங்கள் லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் அது DUPLICATE FILE finder. இந்த அப்ளிகேஷன் ஃப்ரீ தான், அதை பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ. இந்த வெப்சைட்டோட லிங்க் வேணால் நம்ம வீடியோ கீழே கொடுப்போம், நீங்கள் அதை போய் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது எப்போவுமே இன்ஸ்டால் பண்ணதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணும்போது எப்போவுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அட்வான்ஸ் இன்ஸ்டாலேஷன் தான் பண்ணணும். ஏன்னா வந்து சில சில சின்ன சின்ன அப்ளிகேஷன்னா அந்த அப்ளி ஆப்போட சேர்ந்து வரும். அப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஓகே ஓகே கொடுத்துட்டோம்னா தேவையில்லாத அப்ளிகேஷன் நம்மளுடைய சிஸ்டத்தில் டவுன்லோட் ஆகி போயிடும், இன்ஸ்டால் ஆகி போயிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணும்போது அட்வான்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தேவையில்லாத எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த இதில் டிக் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிடலாம். சரி, நம்ம ஏற்கனவே நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இப்போ அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி எப்படி அதை யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரி, இந்த அப்ளிகேஷன் அது இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ஓப்பன் ஆனால் சிம்பிள் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இமேஜ், ஆடியோ, வீடியோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு இது கொடுத்துருக்காங்க, நீங்கள் அஞ்சையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, இந்த ஆப்ஷனையும் நீங்கள் பார்த்துங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், வந்து உங்களுடைய இது எந்த நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து உங்களுடைய மெமரியை வந்து ஒரு நாலஞ்சு பார்ட்டாக பிரித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து டிக் பண்ணி கூட நீங்கள் இது ஸ்கேன் பண்ணலாம். இல்லாட்டி ஆல் இதையும் நீங்கள் டிக் பண்ணி கூட ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் பண்ணால் என்ன, ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு இதாக ஸ்கேன் பண்ணி ரிமூவ் பண்ணுறது தான் நல்லது. சரி, இப்போ நம்ம இதில் உள்ள எல்லாத்தையும் டிக் எடுத்து விட்டு நம்மளுடைய சி டிரைவரை இப்போ நம்ம ஸ்கேன் ஸ்கேன் பண்ணுவோம். சரி, இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன தேவை, இமேஜ், வீடியோ, ஆடியோ இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் இது பண்ணுறத விட ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போதைக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கு.
அப்போ ஆடியோவை கிளிக் பண்ணிக்க. சரி, இப்போ நம்முடைய எம்பி த்ரீ சாங்ஸு இந்த மாதிரி இது எது அதில் வந்து டபுள் டபுளாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ ரெண்டுலேயும் இது கொடுத்துருக்கு, large file, small file, next. அதே மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க, திரும்ப நெக்ஸ்ட்டு. அப்புறம் பாருங்கள், இப்போ ஓகே நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து டூ ரீசைக்கிள் பின். அடுத்து கீழே இருக்க வந்து பர்மனெண்ட்லி. இப்போ நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறது டபுள் டபுள் வந்ததுக்கப்புறம் நம்ம டெலீட் பண்ணும்போது உங்களுக்கு ரீசைக்கிள் பின்னில் போய் சேவ் ஆகணுமா இல்லை பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் அந்த ஆப்ஷன். நீங்கள் எது உங்களுக்கு தேவையோ அப்படி பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் வந்து அடுத்தெல்லாம் முடிஞ்சு இப்போ சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணதோட நம்மளுடைய சிஸ்டத்தில் நம்ம சூஸ் பண்ண எம்பி த்ரீ ஃபார்மேட்டில் உள்ள ஃபைல் எல்லாம் எத்தனை எதுவும் டபுள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டிடும். நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய மெமரியாக இருந்துச்சு, அதிகப்படியான ஒரு பத்து ஜிபி அஞ்சு ஜிபி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக டைம் எடுக்கும். நீங்கள் யூஸ் சர்ச் பண்ணுற ஃபைல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது எத்தனை கொடுத்துருக்கு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று எம்பி அதை ஸ்கேன் பண்ணுது. இப்போ வந்து இது வரைக்கும் இது முடிஞ்சிருக்கு. ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். முடிய போது ஒரு நிமிஷம் கூட ஆகலை. பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட ஆகலை, நமக்கு சர்ச் பண்ணி சொல்லி வச்சு நம்மளுடைய நம்ம செலக்ட் பண்ண சி டிரைவரில் எது எதெல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த பாருங்கள் சாங்ஸ் தான். இந்த சாங்ஸ் எல்லாம் பாருங்கள் ரெண்டு ரெண்டாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது. பேரெல்லாம் பாருங்கள் ரெண்டு ரெண்டாக இருக்குது. சில இது மூணாக கூட இருக்கும். இந்த பாருங்கள் அப்படி இருக்குது. நீங்கள் ஸ்கேன் பண்ணி இது பார்த்துக்குங்க. அப்போது நம்ம தேவையில்லாமல் வந்து ஒரே பாட்டையே ரெண்டு மூணு தடவை சேவ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம ஈஸியாக டெலீட் பண்ணலாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே செலக்டருங்கிறது பதிலாக இதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணது பாருங்கள், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செலக்ட் DUPLICATE my அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அடுத்து செலக்ட் ஒன் அப்படின்னு இருக்குது. அது இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். அங்கே என்ன நடக்குன்னு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். சரியா? Select all duplicate in each group அப்படின்றது பதிலாக இதை நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி பாருங்கள், இப்போ வந்து எது எது வந்து டூப்ளிகேட்டாக இருக்கோ அது எல்லாம் அது செலக்ட் பண்ணிடுச்சு. ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு பண்ணியிருக்குதா? சரி, அடுத்தது வந்து வேறு நம்ம பார்ப்போம். இங்கே இதை நம்ம செலக்ட் பண்ணுறேன், அது செலக்ட் ஆகலை. ரெண்டாவது திரும்ப அதே மெத்தடில் தான் இருக்குது. மூணாவது பார்த்துங்க. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்தாவே தெரியும். சிலப்போ சில பாடல் வந்து மூணு இடத்துல ஒரே இதாக இருக்கும். அப்போ அது ஒன்றை மட்டும் விட்டுட்டு ரெண்டை செலக்ட் பண்ணிடும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துங்க, select all duplicate in each group அப்படின்றதுல அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது ஒன்றை விட்டுட்டு ஒன்றை வச்சுருக்கு அப்படின்னா நமக்கு எல்லாத்தையும் மொத்தமாக அழிக்காமல் எக்ஸ்ட்ரா இருக்கிறது மட்டும்தான் அது வந்து செலக்ட் பண்ணியிருக்குது. எது செலக்டாக இருக்கோ அது எல்லாமே அழிஞ்சிரும். அதே மாதிரி இங்கே இங்கே உள்ள ஆப்ஷனையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டூ ரீசைக்கிள் பின்னு இருக்குது, இல்லாட்டி பெர்மனெண்ட்லி உங்களுக்கு ரீசைக்கிள் பின்னுக்கு போகணுமா இல்லை பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டு நம்ம பெர்மனெண்ட்டே கொடுக்குறோம், நமக்கு தேவையில்லை. அதோட இந்த மாதிரி எதுவும் விளம்பரங்கள் வந்தால் இதை கிளிக் பண்ணிடாதீங்க, ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டீங்க பார்த்தீங்களா, டக்குன்னு ஒரு இதுதான் மொத்தமாகவே அது டெலிட் ஆயிடுச்சு. மொத்தம் எத்தனை எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபைலை ஸ்கேன் பண்ணிச்சு. DUPLECATE வந்து அதில் நூற்றி எழுபத்தி ஏழு இருந்துச்சு. DUPLECATE டெலிட் வந்து இப்போ எண்பத்தஞ்சு வரைக்கும் டெலிட் பண்ணியிருக்குது. அவ்வளோ நண்பர்களே, ரொம்ப சிம்பிளாக இந்த அப்ளிகேஷனை வச்சு நம்ம நமக்கு தேவையில்லாத ஃபோட்டோஸ், வீடியோஸ், சாங்ஸ் இந்த மாதிரி இதை நம்ம ஈஸியாக டெலிட் பண்ணிடலாம். வேணா இன்னொரு தடவை அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி நம்ம அதே இதை இருக்குதான்னு செக் பண்ணி பார்ப்போமே, இது எதுவும் சந்தேகத்துக்கு. நான் இப்போ இதை வந்து எக்ஸிட் கொடுக்குறேன். கொடுத்துட்டேன். திரும்ப அந்த அப்ளிகேஷனை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன், ஆன் பண்ணுறோம். அதே மாதிரி சீடி செலக்டிங் இருக்குது, நமக்கு ஆடியோ செலக்டிங்கில் இருக்குது, அதே மெத்தடில் தான் இருக்குது. Next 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 search. பாருங்கள், ஒன்றுமே இல்லை. ஓ, குயிக்காக வேலை முடிஞ்சு பார்த்தீங்களா. இப்போ எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஃபைலு, அதில் வந்து DUPLECATE எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் டெலிட் பண்ணிச்சு பார்த்தீங்களா. ரொம்ப சிம்பிளாக நமக்கு தேவையில்லாத ஃபைல்ஸை இந்த அப்ளிகேஷனை வச்சு நம்ம டெலிட் பண்ணிடலாம். சரி, அடுத்து மொபைலில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம மொபைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மொபைலில் இந்த அப்ளிகேஷன் தான் இது, டூப் FILE finder, அதான் DUPLECATE FILE finder. இந்த லிங்க் வேணால் நம்ம வீடியோ கீழே கொடுப்போம், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறோம். ரொம்ப சிம்பிள் தான். ஓப்பன் பண்ண பார்த்துங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, அதில் ஒன்றும் இல்லை. இங்கே மேலே ஒரு மூணு புள்ளி இருக்குது, அதை செட் பண்ணி பாருங்கள். அதில் செட்டிங்ஸ் இருக்குது, அது தேவைப்படா நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதை பாருங்கள், image, videos, audios, others அப்படின்றது பதிலாக அந்த மாதிரி தனித்தனியாக காட்டும். இப்போ நம்ம வந்து சர்ச் பட்டனுக்கு பதிலாக நீங்கள் இதை சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைலில் எது எது எல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு மூணாக இருக்குதோ அது எல்லாத்தையும் இப்போ இது சர்ச் பண்ணி காட்டிடும். சரி, ஸ்கேன் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற ஃபைல் எல்லாத்தையும் அது ஸ்கேன் பண்ணி காமிக்குது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இமேஜ், வீடியோ, ஆடியோ, அதர்ஸ் அப்படின்னு போட்டு நாலு ஆப்ஷன் இருக்குது. பாருங்கள், இப்போ இதெல்லாம் ரெண்டு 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 ரெண்டாக மூணு மூணாக உள்ளது. எல்லா ஃபைலும் எது என்னென்னு இருக்கோ அது எல்லாத்தையும் அது ஸ்கேன் பண்ணி நமக்கு காட்டுது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேவையான மட்டும் ஒன்றை மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம டச் பண்ணி டெலிட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இமேஜ் ஃபஸ்ட்டில் காட்டுது. சரி, இப்போ இமேஜில் நமக்கு தேவையில்லாத ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி நமக்கு தேவையில்லாதெல்லாம், ஏன்னா வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஒரு ஆளுக்கு அனுப்பியிருப்போம், அடுத்த குரூப்பில் அனுப்பியிருப்போம், அதே மாதிரி வேறு குழுக்கு இன்னும் இதில் அனுப்பியிருப்போம். இப்படி இப்படி மாற்றி மாற்றி அனுப்பினா கூட நம்ம சென்ட் ஃபைலில் வந்து சேவ் ஆகி போயிருக்கும். அது இல்லாமல் நம்ம டவுன்லோட் பண்ணது இருக்கும், நம்ம கிளிக் பண்ணி வேணால் பார்த்துக்கலாம்.
நம்ம டவுன்லோட் பண்ணது அந்த இது எல்லாமே இந்த மாதிரி தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டாக உள்ளதெல்லாம் நம்ம ஈஸியாக டிக் பண்ணி இங்கே டெலிட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம மூணு இதாக செலக்ட் பண்ணிருக்கோம். அதனால் இந்த மூணு இதையும் நம்ம டெலிட் பண்ணுறோம். நீங்கள் டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இது செலக்ட் நம்ம செலக்ட் பண்ணுறது எல்லாமே டெலிட் ஆகி போயிடும். அதே மாதிரி இங்கே வீடியோ இருக்குது பாருங்கள். வீடியோஸ் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா வீடியோவும் பாருங்கள் ரெண்டு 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 இருக்குது. இப்போ ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டுமே தேவையில்லைன்னா நீங்கள் ரெண்டையும் செலக்ட் பண்ண வேண்டியதான். இல்லை ஒன்று இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணிடுங்க. டன் கொடுத்துருங்க. அடுத்து ஆடியோ, ஆடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் ஆடியோவில் நீங்கள் அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையும் மொத்தமாக டெ செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணலாம். இப்போ இந்த நம்மகிட்ட ஆடி ஆடியோவில் ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி அதர்ஸு, அதர்ஸில் வந்து நீங்கள் பாருங்கள், இது வந்து சில டெக்ஸ்ட் மெசேஜ் இந்த இது மாதிரி இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டாக இருக்கும். அதையும் நீங்கள் அதோட நேமை பார்த்து தெரிஞ்சு ஈஸியாக நம்ம டெலிட் பண்ணிடலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த அப்ளிகேஷன் வச்சு நம்ம சிம்பிளாக நமக்கு தேவையில்லாத ரெண்டு ரெண்டாக உள்ள அப்ளிகேஷன்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோ, ஆடியோ இந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியாக நம்ம டெலிட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.